கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு வேலம்பாளையம் வச்சு எனக்கு நல்லபடியாக கம்பெனியை ஓட்டி கொடுக்கணும்ப்பா. என்னோடய ஆலயத்தை மட்டும் போய் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடு. அதனால் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போலயே உனக்கு நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்து, அதே மாதிரி வேலை உனக்கு நல்லா அமையணும், ஆளும் நல்லபடியாக அமையணும், அவ்வளோதானே. அதே மாதிரி ஆளும் அமைச்சு கொடுத்து வேலையும் அமைச்சு கொடுத்து கூட இன்னொரு 3 மாதத்தில் ஒரு நல்ல செய்தியும் வர்ற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அப்படி இருந்தால் போதுமா? அதே போல் சொந்த வீட்டுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு போய் பார்த்தேன். இன்னும் ஒரு 8 மாத காலத்துக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் இப்போதைக்கு சொந்த வீட்டுக்கு வேணாம், இன்னும் கொஞ்சம் கடனை கட்டணும். 8 மாதத்துக்குள்ளே கடனை கட்டுறதுக்குண்டான வாய்ப்பு உனக்கு உருவாக்கி தரேன். அதே போல் கருப்பசாமி உனக்கு நீ எதிர்பார்த்ததை விட 4 மடங்கு உனக்கு ஆளும் அமைச்சு உனக்கு கட்டும் கொடுத்து வேலையும் கொடுத்துறேன். கடனையும் கட்டி கொடுத்தா போதும்ல, கடனையும் கட்டி அதுக்கப்புறம் சொந்த வீட்டுக்கு எல்லாத்தையும் கூட்டு குடித்தனமாக அமைச்சு விட்டுறேன். சரியா?
சரி
நான் தான் இன்னிலேருந்து அமைச்சு தரேன்டனே, நீ கவலையே பட வேணாம். இதை கொண்டு தொழில் செய்கிற இடத்துல வச்சிரு.
சரி சார்.
ஒரு 3 நாள்லேருந்து எல்லாமே மாற்றம் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
தங்கச்சி படிப்பு அது எப்படி இருக்கும்?
அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். இப்போ உனக்கு தொழில் சரியா, இதை சரி பகுதி சாப்பிட்டு சரி பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும் 2 பேரும். அதே போல் இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. சரியா? என் குடும்பத்தில் அத்தனை பேரும் நல்லா இருக்கணும் கருப்பசாமின்னு. எல்லாத்துக்கும் நான் கருப்பசாமி நான் கூடவே இருந்துறேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு கனியில் ஒரு மாலை, ரோஜா பூவில் ஒரு மாலை, எனக்கு ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்துடும். நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு உருவாக்கி கொடுத்து பேர் சொல்கிற அளவுக்கு அடுத்த 3 நாள்லேருந்து நான் கூடவே வந்துடுறேன். போ.
எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை.
நான் தான் இன்னையிலேருந்து வராதுன்ட்டனே, நீ குழப்பமே போகலாம். பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
அவங்க அப்பா என்னன்னு கேட்டீங்க.
இப்போ தொழிலுக்கு மட்டும்தான், மற்றது கேட்கணும் இருந்து வேணால் பார்த்துட்டு போ.
சரி சரி.
சரி கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் வச்சு நான் கம்பெனியெல்லாம் வச்சுருந்தோம், எல்லாமே போயிடுச்சு. அதனால் இப்போ கடன் மிச்சம்தான் மிச்சமாக இருக்குது. நீயும் கம்பெனி வச்சுருந்தியாப்பா? சரி 2 பேரும் போய் கால கம்பெனி குடும்பத்துலேயும் பிரச்சனை, கம்பெனிலையும் பிரச்சனை. யாருக்கு? இப்போ கம்பெனிலையும் பிரச்சனை, வீட்டிலையும் பிரச்சனை. இப்போ கம்பெனியெல்லாம் போயிடுச்சு. போயிடுச்சா போகலையா? நீ போய் உட்காரு கூப்பிட்றேன்.
அப்புறம் என்ன மன தடுமாறிட்டே இருக்கேன். அதனால் இன்றைக்கி ஒரு முடிவு தெரியணும். அதனால் எல்லாமே போயிடுச்சு. அதனால் இதுக்கு ஒரு முடிவு தெரியாமல் இப்போ நான் அலமோதிட்டு இருக்கேன். அதனால் திடீர்னு என் கருப்பசாமி குதிரை உங்கள் கண்ணுக்கு தென்பட்டுச்சு.
ஆமாங்க.
தென்பட்டதுனால ஓடி போய் அதையும் பார்த்துட்டு வந்துடுவோம், அப்படி தானே? அதனால் இன்றைக்கி கேட்டுட்டு எந்த முடிவாக இருந்தாலும் எடுத்துடலாம், அப்படி தானே? அதனால் இன்னொரு 5 மாத காலத்துக்கு மட்டும் நீ வேலைக்கு போ, சரியா?
சரிங்க. ஆ சரிங்க.
5 மாதத்துக்குள்ளே உனக்குள்ள பிரச்சனையை படிப்படியாக உனக்கு குறைக்க ஏற்பாடு பண்ணுறேன்.
ஆ சரி.
5 மாதத்துக்கு மேலே நீ எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு மேல் பதவி, அடுத்த 1.5 வருஷத்துக்குள்ளே பழையபடி உனக்கு தொழிலும் உனக்கு சொந்த தொழில் அமைச்சு கொடுத்து, அதே போல் பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பை உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமா?
ஆ சரிங்க. ஆ போதுங்க சார்.
அதே போல் நான் வாழ வச்சு கொடுத்துறேன்.
சரிங்க.
அதே போல் குடும்பத்துலேயும் பிரச்சனை இல்லாமல் இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துறேன். போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னை 5 மாதத்துக்கு கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும்.
சரிங்க. சரிங்க.
ஆனால் இன்னையிலேருந்து ஓரளவுக்கு இருக்குது. யார் சொன்னாலும் சரி, நீ பார்த்து சீக்கிரமாக கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, சொன்னால் சரின்னு கேட்குற அளவுக்கு இப்போ பண்ணி விடுறேன்.
ஆமாங்க. மட்டும் வாய் அடிச்சாமல் இருக்கு.
அதான் இப்போ வந்து கழுத்துக்கு வந்து நிற்கிது, அதானே?
ஆ ஆமாங்க. ஆமாங்க.
அதனால் உனக்கு வந்து கொஞ்சம் வாய் அடைக்கிறதுக்கு உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
ஆ சரிங்க.
எனக்கு வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு மாலையும் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வா.
சரிங்க. ஆ சரிங்க.
இன்னையிலேருந்து உனக்கு வாய் அடைச்சி கொடுத்துட்றேன்.
ஆ சரி.
அடுத்த 5 மாதத்துக்குள்ளே உனக்கு வலியும் காட்டுறேன்.
ஆ சரிங்க.
அதே போல் கருப்பசாமி அடுத்த ஒரு 1.5 வருஷத்தில் பழையபடி உனக்கு சொந்த தொழில், மறுபடியும் அதே போல் கம்பெனியும் வச்சிடலாம்.
ஆ சரி. ஆ சரி.
கடன் இல்லாமல் வாழ வச்சா போதுமில்ல, நான் அமைச்சு தருவேன்.
போதுங்க.
இதை பாங்க யாரும் கைப்படாமல் வச்சுக்க.
ஆ சரிங்க.
இதை கொண்டுட்டு போய் எனக்கு கடனெல்லாம் யார் சொன்னாலும் சரின்னு கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி நீ மட்டும் தேய்ச்சி குளிச்சுட்டு பகுதியை உள்ளுக்கு சாப்பிட்ரு.
சரிங்க சார். சரிங்க. ஆ சரி.
நீ எங்கே போய் சொன்னாலும் சரி, சீக்கிரமாக எனக்கு பார்த்து கொடுத்துரு அப்படிங்கிற அளவுக்கு இருந்தால் போதுமில்ல, அமைச்சு தரம்போ.
ஆ சரி. ஆ சரிங்க.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் பெரிய நாய்க்கம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எந்த ஸ்டெப் எடுத்தாலும் எதுவும் பிரயோஜனம் இல்லை. கடை வச்சும் பார்த்தான், அதுவும் ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சு. என்னடாமான ஆச்சாவளியா ஆகிப்போச்சு.
ஆமாம், ஆச்சு.
அதனால் அதுவும் போச்சு. அதனால் சரி இடத்த வாங்கி விற்கலாம்னு தான் ஒரு முயற்சி எடுத்தோம், அதுவும் எந்த பலனும் இல்லை.
அதுங்க கரெக்டாக
அதனால் கருப்பசாமி அந்த இட பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்து, நீ நினச்ச மாதிரி பொருளாதார பிரச்சனையில் உனக்கு நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து, உனக்கு இருக்கிற பேரை காப்பாற்றி கடனை கட்டுனா போதுமா, அமைச்சு தர போய் காலைல விழுந்துட்டு வா.
கடன் கட்டணும்.
உன்னோட எதிர்பார்த்தது போலயே உனக்கு நல்லபடியாக இன்னையிலேருந்து தொழில் நீ போகிற காரியத்தை உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் நல்லபடியாக வாழ வச்சு கடனையும் கட்டி இருப்பிடத்தில் இருக்கிற பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்தா போதுமா, அதே மாதிரி அமைச்சு தரேன்.
போதும். ஒரு இடமும் ஒன்று இருக்குது, விற்காம ஒன்று இருக்குங்க நம்ம.
பதத்தாண்டமான சொன்னேன். இப்போ அந்த இடத்தையும் உனக்கு விற்று கொடுத்து அதிலேருந்து உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து விட்றேன்னு இருக்கேன்.
சரி சரி.
அந்த இடத்துல கொண்டுட்டு போய் இதை வச்சிரு என் பேரை சொல்லி. நான் சீக்கிரமாக அடுத்த ஒரு 45 நாளுக்குள்ளே உனக்கு அதுக்குண்டான ஏற்பாடும் அதையும் விற்கிறக்குண்டான ஏற்பாடு பண்ணிடுறேன். எனக்கு வர்ற பௌர்ணமிக்கு எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடும். அதுக்குள்ளே நான் கருப்பசாமி ஓடி போய் உனக்கு நல்ல முடிவாக 45 நாள் அதுக்கு விற்கிறக்குண்டான ஏற்பாடு பண்ணிடுறேன்.
தூக்கமே வரதில்லைங்க கொஞ்ச நாளாக.
அப்படியா?
அதை மடித்து வச்சுட்டு ஓடு. இதை மட்டும் பகுதியை சாப்பிட்ரு. இன்றைக்கி பகுதி, நாளைக்கு பகுதியை சாப்பிட்ரு. உனக்கு இன்னையிலேருந்து எல்லாமே தூக்கம் வந்துடும். நான் கருப்பசாமின்னு வெடியும் பொழுது உனக்கு தெரியும். கருப்பசாமி மறுபடியும் மைசூர் போயிடுச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்ததில் நீ எதிர்பார்த்த போல் உனக்கு நல்லபடியாக கல் வியாபாரம் அப்படி தானே? அந்த ஆர்டரை வந்து நிறைய உனக்கு வர்ற மாதிரி கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். பழையபடி உனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே வேலையை போட்டு கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சா போதுமா? அமைச்சு தரேன். அதே போல் என்னோடய பேரனுக்கு ஒரு முடிவு தெரியணும், அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டோம், முடிவு பார்த்துருவோம். ஒரு பக்கம் கொண்டுட்டு போய் 3 லட்ச ரூபா கொண்டு சிக்க வச்சுருக்கோம், அப்படியே இல்லையா?
ஆமாம் சார்.
பேரனுக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஐடியில் வேலையா? என்னடாமான வேலை?
எல்லாம் இப்போ
அந்த வேலை. அதனால் கருப்பசாமி அதில் கொண்டு பணம் 3 லட்ச ரூபாய் கொண்டு கொடுத்துட்டு வந்திருக்கான். அதனால் வேலையும் கொடுத்த பாடு இல்லை, பணமும் இன்னும் எச்சா கேட்குற மாதிரி தெரியுது. தெரியுதா இல்லையா? அதனால் இன்னும் பணமெல்லாம் கொடுக்க வேணாம்.
சரி
நான் கொடுத்த அளவுக்கு உனக்கு நான் வேலையை வந்து வாங்கி கொடுக்குறதுக்குண்டான ஏற்பாடு பண்ணுறேன்.
ஆ சரி
ஆக மொத்தம் அவன் வேலை கொடுக்குற ஆள் கிடையாது.
சரி
ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு மகனுக்கு பேரனுக்கு வேலை கிடச்சிரும். சரியா? அது கிடைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுறேன். எனக்கு உன் மகனை வந்து வர்ற வியாழக்கிழமைக்கு வர சொல்லணுமே, வர சொல்கிறியா?
ஆ வர சொல்லு.
நீ வர சொல்லு, மகனையும் வர சொல்லு, பேரனையும் வர சொல்லு.
பையனும் வர சொல்லு.
சரியா? நீ நினச்சது போலே நான் கருப்பசாமி அடுத்த ஒரு 3 மாதத்துக்குள்ளே வேலைக்கு உண்டான ஏற்பாடு நான் பண்ணுறேன். சரியா? உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் கருப்பசாமி நல்லபடியாக தொழில் அமைச்சு கொடுத்து இன்னும் மேலும் மேலும் உனக்கு வருமானத்தை கொடுத்துட்றேன். இது உனக்கு வச்சுக்க. நீ போய் பேரனை பார்ப்பியா?
பாப்பேன், இப்போ வீட்டுக்கு தான் போகிறேன்.
இதை கொண்டுட்டு போய் பேரனுக்கு கொடுத்துரு. எண்ணி 3 மாதத்தில் உனக்கு நல்லபடியாக வேலையை கொடுத்துட்றேன். அதே போல் நான் கருப்பசாமி வேலையை அமைச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கேட்குறது எனக்கு செய்ய சொல்லிடு
இது பையனுக்கு பேரனுக்கு.
பேரனுக்கு. அது நீ வச்சுக்க. கருப்பசாமி மறுபடியும் பாண்டிய நகர் போயிடுச்சு. என்னுடைய மருமக என் வீட்டுக்கு வரணும், அதனால் வந்து பிரச்சனையாகி வெளில போயிட்டா. அதனால் மறுபடியும் பேச்சுவார்த்தை தான் இருக்குதே தவிர வந்து சேர்ற மாதிரி என் கண்ணுக்கு தெரியலப்பா. அதனால் உனக்கு வந்து சேர்றதுக்குண்டான வாய்ப்பும் உனக்கு நான் கருப்பை உருவாக்கி கொடுத்து, ஆளுங்க வந்து கம்பெனியில் வந்து வேலைக்கு ஆள் செட் ஆகலை, அதானே? அதனால் வர்ற தீபாவளியிலேருந்து செட் ஆகாமல் போயிடுச்சு. அதனால் உனக்கு நல்ல ஆளுங்க அமையணும், அமைச்சு கொடுத்துட்றேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கம்பெனிலையும் போய் பார்த்தேன், ஆளுங்க வந்து வந்துடுவேன். சரியா? இன்னும் ஒரு 11 நாள் போகிறதுக்கு அப்படியே படிப்படியாக ஒவ்வொரு ஆளுகளாக வந்து நான் கருப்பசாமி சேர்த்து விட்டுறேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதே போல் நல்லபடியாக வரன் அமைச்சு கொடுக்கணும், அதுக்கும் சீக்கிரமாக உனக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து கொடுத்துட்றேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரியா? அதே மாதிரி ஆளும் அமைஞ்சிடும், இதுவும் வந்துடும். அதே மாதிரி மருமகளுக்கு உண்டான வழி அதுவும் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன் கிட்டவா.
இதை கொண்டுட்டு போய் கம்பெனியில் வச்சிரு. இதை கொண்டு போய் என் மருமகளுக்குன்னு சொல்லி உன்னோட இருப்பிடத்துலேயே வச்சிரு. அடுத்த 3 நாள் இருந்து கருப்பசாமி உனக்கு படிப்படியாக மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். எனக்கு வர்ற வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி, பணம் பணத்தை பற்றி சொல்லிங்களே, ஒரு ஆள் பணம்.
அதுக்கு தான் இப்போ சொல்லிட்டேன். இப்போ உன்னோட மருமகளுக்கும் உன்னோட தொழில் கம்பெனிக்கும் கொடுத்துருக்கேன். பணத்துக்கு உண்டான சமாச்சாரத்துக்கு வியாழக்கிழமை. இப்போ உத்தரவு இல்லை, நீ சொல்லி நான் சொல்லக்கூடாது. அதனால் இதுக்கு மட்டும் நீ போ. வியாழக்கிழமை என்ன வந்து பார்த்துட்டு போ. மறுபடியும் வழக்காடி பார்த்ததில் குன்னத்தூர் வெட்ஸ் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்போ வந்து 2 ஜாதகம் வந்திருக்கு. அதை நீ பாடுற மோனே, அதில் ஒன்று ஒத்து வரும். சரியா? ஒத்து வந்து பதில் சொன்னால் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா மொதல் கட்டம் வர கார்த்திகையில் தை மாதத்துக்குள்ளே ஒரு முடிவு பண்ணலான்னு முடிவு பண்ணினேன். ஆனால் தை மாதம் வரைக்கும் ஓடி போய் பார்த்தா கண்ணுக்கு அதுவும் தெரியல. அதனால தான் ஒரு 5 மாதம் டைம் சொன்னேன். ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் நீ இருப்பில்லை, அதுக்கு வேண்டிதான் ஒரு 5 மாதம் டைம் கொடுத்துருக்கேன். 5 மாதத்துக்குள்ளே நீ எதிர்பார்த்த மாதிரி நல்ல பிள்ளையாவே உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். இப்போ 2லேயே ஒன்று சரி வரும். இப்போ 2 வந்திருக்குல்ல, அதை போய் பார். அதில் ஒன்று உனக்கு சீக்கிரமாக அதுக்கு அமைக்கிறதுக்கு பார்க்குறேன். பார்த்துட்டு வந்துட்டு எனக்கு தகவல் சொல்லணும். சொல்லுவீல்ல? அதே போல் கம்ப்ரஸர் வண்டி வச்சுருக்கியா? அந்த வண்டியும் நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுத்து நோய் நொடி இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்து இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டிருந்தாலும் இன்னியாவது நான் உனக்கு நல்லபடியாக உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துருந்தேன். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் காங்கயம் வெடிச்சு சாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேமானே. இப்போ நம்ம வீடு வெறும் வீடாக இருக்குது. எனக்குத்தான் அப்படி அப்படின்னு என் சகோதரனுக்கும் அப்படித்தான். அப்படியே இல்லையா? அதனால் இதுக்கு என்னென்னு எனக்கு தெரியல. அதனால் எனக்கு ஒரு நல்ல முடிவாக தெரியணும். அப்படி தானே? தெரிய வச்செல்லாம் போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதனால் கருப்பசாமி சரி, வீட்டில் யாருக்குமே எந்த திருமணமே நல்லபடியாக நடந்த மாதிரி என் கண்ணுக்கு தென்படலையப்பா. அப்படி தானே? அதனால் சரி, அண்ணனோட வாழ்க்கை தான் அப்படி போயிடுச்சு. தம்பிக்காவது ஏதோ ஒரு நல்ல பிள்ளையாக பார்த்து அமைச்சு கொடுத்தா, அப்படி தானே? அதனால் நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா அதுக்கு ஒரு கரை சேருமே அப்படின்னு போய் பார்த்ததில் உன்னோட ஊரில் என் பேர் சொன்னேன், கோவில் இருக்கா கருப்பசாமி கோயில்னு. பக்கத்தில் எந்த கோயில் இருந்தாலும் சரி, ஒரு 3 கோயிலில் தீர்த்தம் மட்டும் எடுத்துகிட்டு வரணும். சரியா? எனக்கு வர்ற வியாழக்கிழமை எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வருவியா? எடுத்துகிட்டு வந்துடுவீல்ல?
மூணு கோயிலில் என்ன கோயில்?
அதே என் பேர் உள்ளது கருப்பசாமி கோயில்னு. எது பெருசாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, அங்கே போய் 3 கோயிலேருந்து தீர்த்தம் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடும்.
சரி. temple
சொம்பில் புதுசு வாங்கிடும்.
சொம்புல. சரி. அதாவது சொம்பா வந்து ஒரு 3ல.
3 வாங்கிட்டு வந்துடும்.
சரி.
சரியா?
சரி.
கம்மியாக 1 லிட்டர் பிடிக்கணும்.
சரி.
அதுக்கு கூட பெருசெல்லாம் வேணாம், நம்ம சிறுசாகவும் வேணாம்.
சரி. சரி.
அந்த மாதிரி ஒரு 3 கொண்டுட்டு வந்துடும்.
சரி.
அதுக்கப்புறம் நான் உனக்கு டைம் கொடுக்குறேன்.
சரி.
அந்த டைமுக்குள்ளே நான் கருப்பசாமி உனக்கு தொலாவி உனக்கு நான் அமைச்சு கொடுத்து, அதே மாதிரி விவசாயத்தில் என்ன வண்டி ஓட்டுற இதெல்லாம் ஓட்டிகிட்ருக்கேன்.
சரி. பேசுறதுக்கு
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அதுலேயும் நல்ல லாபத்தையும் கொடுத்து நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு கொடுத்து உன்னை இருக்கிற காலங்களாவது நம்மளுக்கு நல்லபடியாக கரை சேர்த்தி விடுவியா? கண்டிப்பாக கரை சேர்த்தி விட்டுரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரியா? கிட்டவா இதை நீ பகுதி சாப்பிட்ரு, பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. உடல்நிலையில் வந்து கொஞ்சம் சரியில்லாமல் அப்பப்போ போயிட்டு மனக்குழப்பத்தோட என்ன பண்ணுறதுனே தெரியாமல் விட தெரியாமல் போயிட்டுருக்குது. அதுக்கு தான் தேய்ச்சி குளிச்சிரு, பகுதி உள்ளுக்கு சாப்பிட்ரு.
நைட் சாப்பிட்ணும், காத்தால.
இப்போ போனதையுமே இன்னையிலேருந்து உனக்கு அந்த குழப்பம் வெளியில் வந்துடும்.
சரி. குளிக்கிறது காத்தால.
அதை பண்ணிடு, காலையில் பண்ணிடு. சரியா? எந்த வித குழப்பமும் இல்லை. நான் கருப்பன் கூடவே இருக்கேன். தொழிலும் நல்லபடியாக ஓட்டி கொடுத்து நல்லபடியாக நிம்மதியான வாழ்க்கையும் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். 2 பேர்த்துக்கு உண்டான ஏற்பாடு நான் கருப்பை முடிவு பண்ணிட்டேன்.
சரி.
சரியா?
கல்யாணம்.
அதுக்கு தான் நானும் சொன்னேன், 2 பேர்த்துக்கு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன்.
சரி.
மரத்தை வச்சாச்சு. தண்ணி வந்து நான் ஊற்றலைனாலும் இப்போ மழை வருது பற்றியா, அந்த மாதிரி தண்ணி ஊற்றுறதுக்கு என் சகோதரன் இருக்கேன். அதனால் நீ வந்து அதை பற்றியெல்லாம் கவலையே பட வேணாம். உனக்குள்ளதை நான் முடிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது கருப்பசாமிகிட்ட ஒரு சவாலாக போயிட்டுருக்கு. அதானே? அதனால் சரி இதையும் எல்லா பக்கம் போய் பார்த்தா இங்கேயும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு என்னை வந்து நீ பார்க்க வந்திருக்க. அதனால் நான் முடித்து கொடுத்துட்டு நான் கேட்குறத நீ செஞ்சிரு.
சரி.
சரியா?
சரி.
நான்
தீர்த்த வியாழக்கிழமை எடுக்கலாங்க, வேறு எப்போ எடுத்துகிட்டு வந்துட்டு வியாழக்கிழமை
நீ வியாழக்கிழமை காலையில் போய் எடுத்துகிட்டு அப்படியே வந்துடு.
சரி.
தங்க வீட்டில் வந்து வச்சிருக்கக்கூடாது, அது மாதிரி பண்ணணும்.
அதான். சரி.
சரியா? பக்கத்தில் நீ வர்ற வழியில் எது இருந்தாலும் சரி அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே வந்துடு.
சரி. சரி.
மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
சரி.
எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடு.
சரி.